அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழக சூழல் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். அரசு பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒலித்து வரும் ஒற்றை குரலான ஜெகன்மூர்த்தியாரின் குரலை நசுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து அவரை இழிவுபடுத்தும் நோக்கோடு சில நடவடிக்கைகள் தமிழகத்தில் நடைபெற்றது. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் விலகி நின்று கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து தொடர்ந்து இந்த அரசு செய்கிற சில விஷயங்களை சட்டமன்றத்திலோ பொதுவெளியிலோ கேட்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவருக்கும் ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கிற இந்த அம்பேத்கர் இயக்க மக்களை, பட்டியல் சமூக மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்துகிற அந்த மண்ணோடு இருக்கிற தொடர்பை அழிக்கிற வேலையை தொடர்ந்து தமிழக அரசு செய்கிறது. இதை தடுத்து நிறுத்த முற்படுகிற எல்லா தலைவர்கள் மீதும் அரசு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக அதிகாரிகள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். எனவே ஒரு இன்செக்யூர் நிலை இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த பட்டியல் சமூக தலைவர்கள் மீதான தாக்குதல் குறித்து ஐநா மன்றத்திலும் 2 நாட்களுக்கு முன்பு அது புகாராக தரப்பட்டு அந்த புகார் நாளை ஐநா மன்றத்தில் மனித உரிமைகள் பிரிவில் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் ஒருங்கிணைந்து தமிழக கவர்னரை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இந்த புகார்ல என்ன சாராம்சம் என்ன?
அதுதான் சார், இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன மாதிரி எங்களை மூன்றாம் தர மக்களாக நாங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, எஸ்சி மக்களாக நாங்கள் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பார்வை அரசு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பட்டியல் சமூக மக்கள் மீது வைக்கிறது. வேங்க வயலை தொடர்ந்து இன்றைக்கு அதே போல் இன்னொரு ஊரிலும் நடந்திருக்கிறது. வடகால் பகுதியில் நடந்தது. வடகால் பகுதியில் நடந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதற்காக இந்த ஊரில் சண்டை நடந்ததுன்னு கூட வெளியில் சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. எங்கள் ஊரில் வந்து ஏதோ பெட்ரோல் பங்கில் சண்டை நடந்து, ஒயின் ஷாப்பில் சண்டை நடந்துன்னு இந்த குறிப்பிட்ட வடகால் காலனி மக்களை அசிங்கப்படுத்துகிற வேலையை அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, மக்களுக்கும் ஒரு செக்யூர் இல்லை, இந்த மக்களின் பிரதிநிதிகளாக செயல்படுகிற சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பல இயக்க தலைவர்களுக்கும் தமிழக அரசில் இன்றைய நிலவரப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. இந்த சூழலை மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
நீங்க வந்து மூர்த்தியாரோட வீட்டுல பேட்டி கொடுத்தீங்க, ஒரு பேட்டி. திருமாவளவனோட பேரணி திசை திருப்ப தான் இவரை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனா திசை திருப்புற மாதிரி தெரியலையே அந்த அரசு.
இல்லை, திசை திருப்புறதுன்னா என்ன, பேரணி வழியை திசை திருப்புறாங்களா?
நீங்க அப்படிதான் சொல்றீங்க.
அந்த பேரணி செய்தி ஒரு 3 மணிக்கு பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த ஜெகன்மூர்த்தியார் கைது, ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் அப்படின்னு எதுக்கு 12 மணிக்கு அந்த செய்தியை போடுறீங்க? இப்போ மீடியாக்கள் அந்த செய்தியை போடுறதுன்னா அந்த மீடியாக்களுக்கு செய்தியை கொடுத்தது யார்? இப்போது நீங்கள் அந்த ஜெகன்மூர்த்தி அண்ணன் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிற விஷயம் 7ஆம் தேதியிலிருந்து தொடங்கி நடக்குது. ஏன் பர்டிகுலராக அந்த டேவை செலக்ட் பண்ணீங்க? அதுக்கு முன்னால் போயிருக்கலாம், இல்லை அந்த பேரணி நடந்த பிறகு அதுக்கு பின்னால் போயிருக்கலாம், இல்லை ஒரு சம்மனை கொடுத்திருந்தால் நாங்கள் சட்டத்தை மதிக்கிற இந்திய குடிமகன்கள், ஒரு சம்மன் கொடுத்திருந்தால் அழகாக விசாரணைக்கு ஆஜராகிருக்க போகிறாரு. எதுக்கு வந்து நீங்கள் வேணும்னே ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தும் விதமாக ஒரு 200-300 போலீஸ் போய் அவரை வீட்டை முற்றுகையிட்டு அதனால் ஒரு பதட்டம் ஏற்பட்டு அப்போ அன்றைக்கு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் பேரணி அந்த செய்தி மறைக்கப்பட்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் என்னமோ இவங்க தான் பர்தாவை எடுத்து கொடுத்த மாதிரி பர்தா போட்டுக்கொண்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பினார்னா இந்த செய்தியை ஊடகங்களுக்கு கொடுப்பது யார்? இல்லை ஊடகமாக அவங்களா போட்டுக்கிறாங்களா? அப்போ இந்த செய்தியை காவல்துறை அல்லாமல் உளவுத்துறை அல்லாமல் வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போது தொடர்ந்து சட்டமன்றத்தில் அதற்கு முன்னால் பூவை மூர்த்தியார் அவர்கள் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய உரை சம்பந்தமான புத்தகம் வெளியிடப்படுகிறது. அந்த புத்தகத்தில் இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் ஜெகன்மூர்த்தியார் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக வைத்த கோரிக்கைகள், பேச்சுகள், தீர்மானங்கள் அனைத்தும் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லாரும் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசு அம்பேத்கர் இயக்க தலைவர்னா அண்ணா அறிவாலயத்துக்கு அடிமையாக இருக்கணும், வேறு யாரும் அரசு செய்கிற எந்த செயலையும் விமர்சித்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே தான் இங்கே வந்து ஒரு இன்செக்யூர் நிலை தமிழகத்தில் இருக்கிறதா நாங்கள் உணர்றோம்.
சார், இப்ப சமூக நீதியெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்கோம்னு சிஎம் சொல்லிட்டு இருக்காரு. திருமாவளவனும் இந்த பட்டியலின தலைவர் அவர் நல்லா தானே இருக்காரு.
அவரும் நல்லா தான் இருக்கார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இப்போ சமூக நீதிங்கிறதுங்க, சமூக நீதினா எங்களுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக எங்களை யாரும் வந்து நாங்கள் சூம்பி இருக்கிறோம், நாங்கள் கீழே இருக்கிறோம், எங்களை பணிந்து பார்க்கலாம் இல்லைங்க. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்தணும், அவ்வளோதான். சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்குதா? பட்டியல் சமூக மக்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்கிற போது அரசு சரியான நடவடிக்கை எடுக்குதா? இல்லையே. நீங்கள் வேங்கை வயலில் 2 வருடம் கடந்து யார் அந்த தண்ணியை குடித்தார்களோ அவர்களே அக்யூஸ் பண்ணுறீங்க. சரி, அக்யூஸ் பண்ணுறீங்க, சரி, நீங்கள் கண்டுபிடிச்சதாக வச்சுங்க. நீண்ட நாள் கோரிக்கையான அந்த மக்களின் பட்டாவை நீங்கள் ஒரு 3 பேரை அக்யூஸ் பண்ண பிறகு இந்த நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த குற்றத்தை செய்யலை அப்படின்னு ஊர் மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் கொண்டு போய் ஒரு விசிகா எம்எல்ஏவை வைத்து நீங்கள் அந்த ஊருக்கு பட்டா தரீங்கன்னா இது என்ன அர்த்தம்? இது பட்டா கொடுக்குறோம், நீங்கள் ஒரு 3 பேர் எங்களுக்கு பலி கொடுங்க, அப்படி தானே அர்த்தம் இது. அதனால் தொடர்ந்து இந்த மக்களை மூன்றாம் தர பார்வையிலேயே இந்த அரசு நடத்துகிறது. இன்றைக்கு வந்து லாக்அப் டெத்தில் கிட்டத்தட்ட 24-25 பேர் இருந்திருக்காங்க. நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுங்க, எல்லாமே பெரும்பான்மையானவர்கள் அதில் பட்டியல் சமூக மக்கள், குறிப்பாக பறையர்கள். இது எப்படி வந்து திட்டமிட்டு நடக்குதுன்னு சொல்லாமல் எப்படி சொல்ல முடியும்?
அப்போ பட்டியல் சமூக மக்கள்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரும் கேட்பதற்கு இங்கே நாதி இல்லை அப்படின்னு அரசு நினைக்குது. இது வந்து நீங்கள் இப்போ முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் வெற்றி பெற்றதில் 13% வாக்குகளை பட்டியல் சமூக மக்கள் போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த பட்டியல் சமூக மக்கள் ஒரு கணம் 13% நாம் போட்ட வெற்றியில் ஆண்டுகிற இந்த அரசு நமக்கு என்ன செஞ்சுது? ஏங்க எங்களுக்கு எதுவும் நீங்கள் வந்து ஸ்பெஷலாக கூட செய்ய வேணாங்க, நீங்கள் வந்து சட்டத்தின்படி செய்யுங்க. கடந்த ஆண்டுக்கு முன்னால் ஆதிதிராவிட நல பள்ளிகளை சீரமைப்பதற்கு சப்ளான், அதாவது பட்டியல் சமூக மக்களுக்கான தனி பட்ஜெட்டில் 120 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஆதிதிராவிட நல பள்ளிகள் அந்த சீரமைப்பதற்கு 120 கோடியில் வெறும் 2 கோடியை செலவு பண்ணிட்டு 118 கோடியை திருப்பி அனுப்புது அரசு. இது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்? இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் 7,833 கோடியை எங்கள் பணத்தை, எங்கள் பட்ஜெட் பணத்தை அரசு செலவு செய்யாமல் திருப்பி அனுப்புது. இந்த சப்ளான் எதுக்கு வந்தது? இந்த சமூகத்தில் ஒரு இன்பேலன்ஸ் இருக்குது. இந்த இன்பேலன்ஸ் இருந்தால் இது எப்போ வேணாலும் பிரச்சனையாக மாறலாம். அதால் இந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு இந்திரா காந்தி அம்மையாரால் இளைய பெருமாள் கமிட்டி ஒன்று போடப்பட்டு 4 ஆண்டுகள் இந்தியா முழுக்க ஆய்வு செய்து 25 பரிந்துரைகளை அவங்க கொடுத்தாங்க. அதில் ஒன்று தான் சப்ளானு, இன்னொன்று SC/ST atrocity act. இந்த சப்ளான் கொடுத்து இந்த மக்களை கொஞ்சம் தூக்கி சமப்படுத்தினால் சமூகம் அமைதியாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து நீங்கள் 4 ஆண்டுகளில் 7,833 கோடியை திருப்பி அனுப்புறீங்கன்னா நீங்கள் எப்படி சமூக நீதி அரசு நீங்கள் சொல்லுவீங்க? நாங்கள் எப்படி ஏற்றுப்போம்?
சார், அடுத்த கட்டமா என்ன சார் பண்ண போறீங்க?
இப்போது கவர்னரை சந்தித்து மனு கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஐநா மன்றத்தில் நாளை இந்த புகார் விசாரணைக்கு வருகிறது. தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழக அரசியல் நிலவுகிற இந்த பட்டியல் சமூக மக்கள் தலைவர்களின் இன்செக்யூர் நிலையை எடுத்து வைக்க உள்ளோம்.
ஜூலை 5 வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய நினைவு தினம் வருகிறது. இப்போ அடுத்த வாரம் 5ஆம் தேதி. அவருடைய படுகொலைக்கு நீதி கிடைத்துள்ளதாக நினைக்கிறீர்களா?
நீதியெல்லாம் கிடைக்கிறதுலாம் வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. மத்திய அதாவது முதல் நாள் அந்த இறப்புக்கு வந்த மாயாவதி அவர்கள் சொன்னால், மாநில அரசு இதில் தலையீடு இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்கன்னு சொன்னாங்க. மாநில அரசு தலையீடுன்னா வெறும் மாநில அரசு ஏதோ திமுக அரசுன்னெலாம் இல்லை, அந்த மாநில அரசோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் உடந்தை அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்போது இன்னைய வரை A1 குற்றவாளி என்று சொல்லப்பட்ட திருவேங்கடம் எங்கள் காலையில் 6 மணிக்கு ஏதோ ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி 6 மணிக்கு கூட்டு போனாங்களாம். அவர் வந்து சிறுநீர் கழிக்க போனாராம், ஓடிட்டாராம், இன்னும் 10 கிலோமீட்டர் தாண்டி 8 கிலோமீட்டர் தாண்டி அவர் போய் எதையோ எடுத்தாராம். இவங்க போனாங்களாம், அவர் சுட்டாராம், இவங்க சுட்டாங்களாம், அவர் சுட்டது படலையா, இவங்க சுட்டது பட்டுச்சான். இது என்னது இது? நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை நடந்தபோது ஒரு எஸ்சி ஆணையத்திற்கும் சுப்ரீம் கோர்ட் இந்த மாதிரி லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு அனைவருக்கும் போலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழக சூழல் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். அரசு பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒலித்து வரும் ஒற்றை குரலான ஜெகன்மூர்த்தியாரின் குரலை நசுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து அவரை இழிவுபடுத்தும் நோக்கோடு சில நடவடிக்கைகள் தமிழகத்தில் நடைபெற்றது. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் விலகி நின்று கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து தொடர்ந்து இந்த அரசு செய்கிற சில விஷயங்களை சட்டமன்றத்திலோ பொதுவெளியிலோ கேட்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவருக்கும் ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கிற இந்த அம்பேத்கர் இயக்க மக்களை, பட்டியல் சமூக மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்துகிற அந்த மண்ணோடு இருக்கிற தொடர்பை அழிக்கிற வேலையை தொடர்ந்து தமிழக அரசு செய்கிறது. இதை தடுத்து நிறுத்த முற்படுகிற எல்லா தலைவர்கள் மீதும் அரசு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக அதிகாரிகள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். எனவே ஒரு இன்செக்யூர் நிலை இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த பட்டியல் சமூக தலைவர்கள் மீதான தாக்குதல் குறித்து ஐநா மன்றத்திலும் 2 நாட்களுக்கு முன்பு அது புகாராக தரப்பட்டு அந்த புகார் நாளை ஐநா மன்றத்தில் மனித உரிமைகள் பிரிவில் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் ஒருங்கிணைந்து தமிழக கவர்னரை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இந்த புகார்ல என்ன சாராம்சம் என்ன?
அதுதான் சார், இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன மாதிரி எங்களை மூன்றாம் தர மக்களாக நாங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, எஸ்சி மக்களாக நாங்கள் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பார்வை அரசு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பட்டியல் சமூக மக்கள் மீது வைக்கிறது. வேங்க வயலை தொடர்ந்து இன்றைக்கு அதே போல் இன்னொரு ஊரிலும் நடந்திருக்கிறது. வடகால் பகுதியில் நடந்தது. வடகால் பகுதியில் நடந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதற்காக இந்த ஊரில் சண்டை நடந்ததுன்னு கூட வெளியில் சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. எங்கள் ஊரில் வந்து ஏதோ பெட்ரோல் பங்கில் சண்டை நடந்து, ஒயின் ஷாப்பில் சண்டை நடந்துன்னு இந்த குறிப்பிட்ட வடகால் காலனி மக்களை அசிங்கப்படுத்துகிற வேலையை அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, மக்களுக்கும் ஒரு செக்யூர் இல்லை, இந்த மக்களின் பிரதிநிதிகளாக செயல்படுகிற சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பல இயக்க தலைவர்களுக்கும் தமிழக அரசில் இன்றைய நிலவரப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. இந்த சூழலை மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
நீங்க வந்து மூர்த்தியாரோட வீட்டுல பேட்டி கொடுத்தீங்க, ஒரு பேட்டி. திருமாவளவனோட பேரனை திசை திருப்ப தான் இவரை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கீங்க. ஆனா திசை திருப்புற மாதிரி தெரியலையே அந்த அரசு.
இல்லை, திசை திருப்புறதுன்னா என்ன, பேரணி வழியை திசை திருப்புறாங்களா?
நீங்க அப்படிதான் சொல்றீங்க.
அந்த பேரணி செய்தி ஒரு 3 மணிக்கு பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த ஜெகன்மூர்த்தியார் கைது, ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் அப்படின்னு எதுக்கு 12 மணிக்கு அந்த செய்தியை போடுறீங்க? இப்போ மீடியாக்கள் அந்த செய்தியை போடுறதுன்னா அந்த மீடியாக்களுக்கு செய்தியை கொடுத்தது
என்னன்னா, யார் எப்படி சேர்றாங்களோ வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இப்போ இருக்கிற இங்கே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவர்களுக்கு பிரச்சனை. அதுக்கு எடுத்துக்காட்டு ஜெகன்மூர்த்தியார். அப்போ அவர் எம்எல்ஏவே அப்படி 2 ட்ரிப்பு எம்எல்ஏ இருந்தார். அவருக்கே நிலைன்னா, இந்த அரசை யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள த்ரெட்டன் பண்ணுது போலீஸை வச்சுக்கிட்டு. அதுதான் இங்கே பிரச்சனை. எங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து லீடருக்கும் இங்கே இருக்கிற தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, எங்கள் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. நீங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்துன்னு இருக்கலாம், எல்லாமே இந்த கொடுமைகள், போலீஸ் கொடுமை, எல்லா பிரச்சனையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே வருது. அது இந்த அரசும் வந்து அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் பண்ணல. அதனால் நாங்கள் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வெளியே வந்து சொல்கிறது தான் இது. இந்த அரசை கண்டித்து தான் நாங்கள் கவர்னர் கையில் இந்த பெட்டிஷனை கொடுக்க போகிறோம். இங்கே என்னென்ன நடக்குது தமிழ்நாட்டிலேருந்து. சரி, நாங்கள் மத்திய அரசையும் அதை நான் சொல்லணும்ல, ஏன்னா நாங்கள் இந்தியன்ன்றதுனால இந்த பிரச்சனை நீங்கள் செய்யலைன்னா உங்களை விட மேலான கையில் இந்த விஷயத்த சொல்கிறது தான் இங்கே கடமை. அதனால தான் நான் கவர்னர் கையில் இதை புகாராக தொகுத்து எடுத்து போய் தரப்போகிறோம்.
உங்கள் பேரை சொல்லுங்க ஐயா. உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் அருங்குண விநாயகம். நான் நாகசேனை தலைவராக இருக்கிறேன். நான் தான் அரசு பஞ்சம நில மீட்பு கமிட்டி போட்டிருக்கிறேன்.
Okay, thank you sir.
Anything?